ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு பாட்டி பார்க்க வந்திருக்கோம். அந்த பாட்டினால அவங்கனால நடக்கக்கூட முடியாது. ஒரு குச்சியோட தயவால தான் நடந்து அவங்களுக்கு அத்தியாவசிய பொருள் வாங்கிக்க கூட அவங்கனால வெளியே போக முடியாது. அவங்களுக்கு சொந்தங்கள்லாம் யாரும் இல்லை, குழந்தைங்களும் இல்லை. நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நாமளும் அந்த பாட்டியோட இன்னைக்கு இருந்துட்டு போகலாம். வாங்க பார்க்கலாம். பாட்டி உள்ளே இருக்காங்க, வாங்க.
பாட்டி வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல.
ஏ பாட்டி, குச்சி வச்சுதான் போறீங்க. ஏதோ உடம்பு முடியலன்னா எப்படி ஹாஸ்பிட்டல்ல போவீங்க வருவீங்க?
யாராவது வந்து கூட்டிட்டு போனதுதான்.
ம் ம்.
இல்லைன்னு இல்லை, சாப்பாடு நானாக பண்ணிக்க வேண்டியதா.
நீங்களே
தடி ஊனிட்டே சாப்பாடு செஞ்சுக்குவீங்களா?
ம். ஓ, அதனாலதான் வந்து இவங்களே செய்யறதுனால தான் கட்டில்கிட்டே வருங்க. வெங்காயம்
வெங்காயம், எண்ணெய் எல்லாமே இங்கேயே வச்சுட்டாங்க.
உங்க கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது.
உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நம்பி கேளுங்க, எதா இருந்தாலும் சரிங்களா?
கேளுங்க.
பாட்டி, ஏதோ ஒன்று சாப்பிடலான்னு ஆசையா இருக்குதா? இது எனக்கு சாப்பிடலான்னு தோணுது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு சாப்பிடலான்னு தோணுது.
எனக்கு மேரகோல்டு அந்த
மேரிகோல்டு
பிஸ்கெட்டு தான் பிடிக்குமா பாட்டிக்கு? பிஸ்கெட் தான்
பிஸ்கெட் தான் பிடிக்குங்களாமா? பாத்தீங்களா பிஸ்கெட்?
அது பேரு மேரிகோல்டு அப்படிங்கிறாங்க.
வாங்கிட்டு வரேன்.
டீ வச்சு சாப்பிட்டுக்குவேன்.
சரி சரி.
சரி, அழுகாதீங்க. எங்களால முடிஞ்ச உதவி நாங்க இன்னைக்கு பண்றோம் உங்களுக்கு. உங்களுக்கு நாங்க இருக்கிற யாரும் இல்லைன்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். இதான் நாங்க பாருங்க எத்தனை பேரு, 6 பொண்ணுங்க இருக்கிறோம் நாங்க.
ஒரு நாளைக்கு ஏமாந்து போயிட்டுனால தப்பு தேவை.
பாட்டி இங்க பாரு. அன்னை, நீங்க கவலையே பட, நான் வரேன்.
எல்லாம் வந்து இருந்து என்னை கொண்டு காடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
நாங்க எல்லாருமே வருவோம்.
அதையெல்லாம் சொல்லாதீங்க.
உங்களோட நாங்க சந்தோஷமா இருக்கணும். வந்து ஏன் அதெல்லாம் எதுவும் நினைக்க வேண்டாம்.
நீங்க ஏன் அதைய
நினைக்க கூடாது.
சரிங்களா?
சரி சாமி.
பாட்டி வீட்டை பாருங்க, வீடு பாருங்க, ஒற்றை சைடெல்லாம் பாருங்க, மரப்பு கூட
சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறோம்.
ஐயா, எல்லாம் உங்க பேத்தியாட்ட எல்லாருமே வந்து இப்போ உங்களுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி தருவாங்க. சரிங்களா? சரி அக்கா, நம்ம வேலையை ஆரம்பிச்சிருங்க. ஓகே.
பாட்டிக்கு வீடெல்லாம் ஒற்றை அடிச்சு விட்டுறலாம்.
Okay okay okay. ம்.
துணி 2-3 இருக்குது, நான் துவைச்சு போட்டுறேன்.
ஐயா, படுத்திருக்கிற இடத்த கொஞ்சம் சரி பண்ணிடுங்க. படுத்துக்கிற இடம் பாருங்க.
பாட்டியை வெளியே உட்கார வச்சிடலாம் கொஞ்ச நேரம்.
ஆமா ஆமா. ஆ சரி.
போங்க, நான் சேர் மெத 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 போங்க.
பார். இப்படி போடலாமா பாட்டி? குறைச்சலாம் பாட்டியே.
சரி பாட்டி, நீங்க உட்காந்துருங்க, நாங்க போய்
நம்ம வீட்டுல சுத்தம் பண்றோம், வீடு சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறோம்.
இது இப்படி இருங்க, எடுத்துருங்க. 10 ரூபா காயின் வச்சு ஞாபகம் இருக்குமா? என்ன நினைச்சு கௌசி? இல்ல. அக்கா, தண்ணி கிட்டக்கா?
தண்ணி இல்லை, ஒரு ரெண்டு குடம் கொண்டு வா.
வைமக்கா, தண்ணி.
எப்ப வர மாட்டேங்க நந்தினி?
வாரு வெறும் ஒற்றை. எல்லாம் சைடுல கீத்து, கீழே மண்ணு நிலம். பாட்டி எவ்வளோ கஷ்டத்துல
சாரல் அடிச்சா வருமாட்டம் இருக்குது இதெல்லாம்.
கீத்தெல்லாம் பிஞ்சிருச்சு.
கண்டிப்பா வருமாட்டம் தான் தெரியுது.
ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க.
இதெல்லாம் ஓரளவுக்கு.
எல்லாம் காத்தடிச்சா போயிட மாட்டேங்குதுக்கா.
ஏக்கா, ஒற்றை எல்லாம் அடிச்சு சுத்தம் பண்ணியாச்சா? டஸ்ட் எடுத்துட்டு போறீங்களா?
ஐயோ, போச்சு, கீழே கொட்டுது கொஞ்சம்.
இப்படி கொட்டி தீ வச்சுக்கிறது.
ம் ம் ம்.
எல்லாம் நான் இந்த கட்டில் அரேஞ்ச் பண்ணணும்.
ம் ம் ம். சூப்பர் சூப்பர்.
எல்லாம் மடிச்சு அங்க ஓரமா போட்டாச்சு. பாட்டிக்கு மெயினா நாங்க வந்து எப்படின்னா, அவங்க வச்ச பொருள் அவங்க வச்ச இடத்துல வச்சு தராங்க சுத்தம் பண்ணதுக்கப்புறம். நாங்க போனதுக்கப்புறம் அவங்க தொலைவணும் பாவம். அதனால கட்டிலுக்கு மட்டும் அந்த இது எடுத்துக்கிட்டாங்கன்னா.
கட்டில் திருப்பி போட சொன்னாங்க பாட்டி, திருப்பி போட்டுருங்க.
எப்படி?
அப்படியே திருப்புங்க, அவ்வளோதான். எப்படி இருந்துச்சு அப்படியே ஆப்போசிட்.
ஓகே, புரியுங்க.
ம், அவ்வளோதான். வழுக்காத மாதிரி நல்லா ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு விடுங்கக்கா.
அதுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பாட்டி என்ன கொண்டு குச்சி பண்ணிட்டு என்னம்பா வருவா அப்படி.
பார்த்து பார்த்து பார்த்து. பார்த்து பாட்டி. சரி சரி சரி. என்னக்கா பெட்ஷீட்டெல்லாம் ரெடி பண்ணுறீங்களா?
பாட்டிக்கு பெட்டு மாதிரி ரெடி
ம் ம்.
தேய்ச்சிருக்கா? எத்தனை பார்க்கும் போது நீ வழுக்காது பாரு, சொர சொரன்னு இருக்குது.
மக்களே, இப்போ பாட்டி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். பாட்டி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களால மளிகை பொருள் வாங்க கூட நடந்து போக முடியல. நம்மளால முடிஞ்சது ஒரு மாதத்துக்கோ 2 மாதத்துக்கோ தேவையான மளிகை பொருள் பாட்டிக்கு வாங்கி கொடுத்துடலாம். வாங்க.
அடுத்தது பாட்டிக்கு இந்த எண்ணெய் பச்சை பயிறு தம்பி.
பச்சை பயிறு, தட்டைப்பயிறு.
வெத்தலையும் பாக்கு நான் கொட்டிட்டு இருந்துச்சு, நான் பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, இதான் லைபாய் சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாம் எடுத்து போடு. ஆ.
பாட்டிக்கு மளிகை சாமானமெல்லாம் வாங்கியாச்சுங்க. இப்போ பாட்டிக்கு சேரீ ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே கலர் செலக்ட் பண்ணு.
ஏய், இந்த கலர் சூப்பரா இருக்குது. இந்த கிரீனே செமையா இருக்கு.
சூப்பராக இருக்கு. வயலட்டு கிரீனு. இது லுக்காக இருக்குதுக்கா நல்லா.
பாட்டி வீட்டுல சுத்தம் பண்ணியாச்சு பாட்டி, வாங்க பாட்டி. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது பாட்டி, வாங்க.
பாட்டி உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
பாத்து பாத்து தூக்கிட்டு போட பாட்டி.
வேணாம், நடந்து வந்துரு.
வந்துருங்க.
சரி, வாங்க வாங்க. நல்லா இருக்குதுங்களா? நீட்டா
எல்லாம் சுத்தமா பண்ணியாச்சு.
நல்லா இருக்கா பாட்டி?
சரிக்கா. அக்கா பாட்டி வீடெல்லாம் சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. ஆ ஓகேக்கா. ஐயா, உங்களுக்கு எல்லாமே எல்லாம் சுத்தம் பண்ணி தந்துட்டாங்க உங்கள் பேத்திகளும் பேரன் நாங்களாம் சேர்ந்து. இனி உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் நாங்கள் வச்சுருக்கிறோம். அக்கா எடுத்துகிட்டு வாங்க.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. அக்கா வராங்க, வராங்க, அக்கா வராங்க, வருங்க. நானே பாட்டி சர்ப்ரைஸ். வாங்க வாங்க.
பாட்டி ஆவலோடு இருப்பாங்க சர்ப்ரைஸ்.
பாட்டிக்கு சாரி சாரி கட்டி பாட்டி.
பாட்டி
பாட்டி எப்படி வாங்க?
ஒரு மாசத்துக்கான மளிகை சாமானம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமா, பாட்டிக்கு சாரி.
வெயிட்டா இருக்கும் போது எடு.
பாட்டி இந்தாங்க உங்களுக்கு சாரி. கட்டி பார்க்கலாங்களா?
இப்ப கட்டி பாருங்க.
பாட்டியே.
பாட்டி சேலையெல்லாம்
ஏக்கா சீலையெல்லாம் கட்டி விட்டாச்சா?
முந்திரி இங்க பார்த்தீங்களா, மேரி கோல்டு பிஸ்கெட்.
மேரிகோல்ட்.
அப்படியே
கண்ணு மூடுங்க பாட்டி.
நல்லா இருக்கிறீங்களா?
மேரிகோல்டு எடுத்து கொடு.
கவரை கொடுங்க, பக்கத்தில் பாக்கெட்டே வச்சுக்கிட்டு பாட்டி.
இந்தாங்க.
மக்களே, இங்கே பாருங்க, இன்றைக்கி எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் இன்றைக்கி பாட்டிக்கு பண்ணிட்டோம். வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை பாட்டி, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம், சரிங்களா? தயங்கெல்லாம் வேண்டாங்க பாட்டி, நாங்கள் நல்லா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம், சரிங்களா? சரி, நாங்கள் போயிட்டு வரட்டுங்களா? பாய்ங்க பாட்டி.
பாட்டி போயிட்டு வரோம் பாட்டி.
போயிட்டு வர பாட்டி.
ஆ சரிங்க, வாங்க போகலாம். பாய். ம்.